Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆணுறுப்போட size மட்டும் இல்லாமல் அதனுடைய வித்தையும் நம்மளால ஆல்டர் பண்ண முடியும் வித் சர்ஜரிஸ். ஸோ இதுக்கு வந்து பினைல் இம்ப்ளான்ஸ் இருக்கு, ஃபில்லர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்கு டு என்ஹான்ஸ், அதாவது அதை அதிகப்படுத்துறதுக்கு. பட் அது பண்ணியே ஆகணுன்ற அவசியம் கிடையாது. செக்ஷுவல் ப்ளஷருக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தைக்காக இருக்கட்டும், சைஸோ இல்லை ஷேப்போ
அண்ட் இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக வந்து இன்டர்கோர்ஸில் இல்லாட்டி வந்து அஹ், குழந்தை பிறப்பில் அது வந்து பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. பட் எல்லா ப்ரொசீஜர்ஸ்க்கும் சில சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை ரணங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இது வந்து ஃபர்டிலிட்டியோ இல்லை அவங்களுடைய செக்ஷுவல் பெர்ஃபார்மன்ஸையோ அஃபெக்ட் பண்ணுறதுக்கான விந்தோட வால்யூம், அதாவது செமன் வால்யூமே கம்மியாக இருக்குன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் இந்த வெரிகோசீலாக இருக்கலாம். ஸோ இதே மாதிரி அந்த வால்யூம் கம்மியாகவே இருக்குது அண்ட் அவங்க வெரிகோசீல் அந்த ஸ்கேன்ஸ் பண்ணி அவங்க வெரிகோசீல்னு கண்டுபிடிக்கும் போது கிரேட் அதிகமாக இருக்குது, கிரேட் த்ரீ அந்த மாதிரி இருக்குன்னா
மோர் தென் பாயிண்ட் ஃபைவ் எனக்கு வந்து டெட் ஸ்பெர்ம்னு சொல்கிறாங்க. இது என்ன காரணமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ டெட் ஸ்பெர்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, லைக் கம்ப்ளீட்டாக எல்லாமே டெட் ஸ்பெர்ம்ஸாக இருக்குது, ஒரு ஃபைவ் மில்லியனோ இல்லை ரொம்ப கம்மியாக தான் உயிரணுக்களே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற, அதுதான் அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கான காரணம்
டாக்டர், எனக்கு ஏர்லி மார்னிங் வந்து எரெக்ஷனே ஏற்பட மாட்டேங்குது, இது ஆண்மை குறைவா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
காலை நேரங்களில் வந்து அவங்களுக்கு சரியாக எரெக்ஷன் இல்லை, இல்லை சில பேருக்கு நைட்டில் சில எரெக்ஷன்ஸ் இல்லைனாலும் அது எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் தான். அது கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி அந்த ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, இல்லை நரம்புகள் ஏதாவது தளர்ச்சி இருக்கா, இல்லை
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி வந்து கேர்ள் பேபி. எனக்கு செகண்ட் பேபி ட்ரை பண்ணும்போது நான் செக் பண்ணும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா ஏசோஸ்பெர்மியா இருக்குது அப்படின்னாங்க. இது என்ன காரணமாக இருக்கும் டாக்டர், இது எதனால அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ முதல் குழந்தை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த காலகட்ட
செக்ஷுவல் லைஃப் அப்படின்னு வரும்போது என் பார்ட்னர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு நாள் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மறுநாள் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த இன்ட்ரெஸ்ட் வேரி ஆகிட்டே இருக்கு மேம், இதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரெகுலராக ஒரு செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கணும்.
பைரோனி டிசீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இதனால நிறைய ஆண்களுக்கு வந்து அந்த ஆணுறுப்போட
இது வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் டெஃபினட்டாக
மேம், பைரோனி டிசீஸ் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்கு?
ஸோ இதுக்கு பல காரணங்கள் இருக்குது ஆக்சுவலாக. பட் யூஸ்வலி வந்து
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest edition two by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subba Rao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினேழு மாலை ஆறு முப்பது. Ticket link in the description.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர். ஸோ மக்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதில் சில கொஸ்டின்ஸ் நான் இன்னைக்கு உங்களுக்கு கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். Okay doctor.
கண்டிப்பாக.
Okay, so first வந்து பைரோனி டிசீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, ஸோ இப்போ பைரோனீஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லும் போது there'll be a plaque formation, அதாவது ஒரு ஃபைப்ரஸ் டிஷ்யூ ஃபார்மேஷன். அந்த ஆணுறுப்போட தோலுக்கு கீழ் பகுதியில் வந்து யூஸ்வலாக ஃபார்ம் ஆகும். இது வந்து யூஸ்வலாக அந்த ஒரு ஆணுறுப்போட கீழ்ப்பகுதியிலையோ ரெண்டு சைட்ஸில் இருக்க தோலுக்கு கீழேயோ அது ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும்னா, அது ஒரு ஃபைப்ரஸ் டிஷ்யூ அப்படின்றதுனால அது அந்த ஆணுறுப்பை அந்த சைடில் வந்து கர்வ் ஆக்கி விட்டுரும். ஸோ கீழ்ப்பகுதியில இருந்தால் கீழே கர்வ் ஆகுற மாதிரி இருக்கும், இல்லை சில நேரங்களில் சைட்ஸில் இருந்தால் சைட்ஸில் கர்வ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அது அந்த டிஷ்யூ புல்னால அந்த ஒரு ஷேப் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால நிறைய ஆண்களுக்கு வந்து அந்த ஆணுறுப்போட size கம்மியான மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஷேப் மாறினதுனால அது ரொம்ப ஒரு புல் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ரொம்ப வலியோ இல்லை ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ ஷார்ப்பான பெயின் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் அவர்களால் கரெக்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல், அவங்க ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கும்போது கரெக்டாக அவங்களால ஒரு சேர்ந்திருக்க முடியாமல் விரப்புத்தன்மை அந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய நேரம் ஆண்களுக்கு இது ஒரு மனக்குறையாக இருக்கும். லைக் இந்த ஷேப் ஒரு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, சில நேரங்கள் வலி ஏற்படுது அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
இது வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ட் இதே மாதிரி இதனால் வந்து இன்டர் கோர்ஸில் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க.
ஓகே, ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் டெஃபினட்டாக இந்த பைரோனிஸ் டிசீஸை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். There are different treatment options. இப்போது நிறைய நியூவர் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. லைக் டு அந்த பிளாக்கை வந்து கொஞ்சம் கரைக்கிறதுக்கு there's an injection called Xiaflex. அது வந்து கொஞ்சம் it's expensive injection தான். பட் அது அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸை இன்ஜெக்ட் பண்ணும்பொழுதும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து லைக் அந்த ஃபைப்ரஸ் டிஷ்யூ கம்மியாகி அந்த அந்த அது ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. So there are lot of treatment options, lasers, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது ஃபார் இந்த பைரோனிஸ் டிசீஸ். கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். கரெக்டான டைமில் டாக்டர் அணுகி இதுக்கான பரிந்துரை பெறும்பொழுது கண்டிப்பாக இதை சரி பண்ண முடியும்.
மேம், பைரோனி டிசீஸ் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்குது?
ஸோ இதுக்கு பல காரணங்கள் இருக்குது ஆக்சுவலாக. பட் யூஸ்வலி வந்து பினைல் ஃப்ராக்சர்ஸ், ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ஒரு ரஃப்பான தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதோ இல்லை ஃப்ராக்சர்ஸ் மாதிரி ஏற்படுறதோ இல்லை சில நேரங்களில் ரொம்ப நாளாக அவங்களுக்கு வந்து சக்கரை நோய் இருக்குது, அது வந்து சரியாக ட்ரீட் பண்ணல, அன்கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படின்ற மாதிரியான காரணங்கள் இருக்கலாம். சில நேரங்களில் இதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் வந்து தெரியாமலும் இருக்கலாம், ஒரு ஈட்டியாலஜியே தெரியாமல் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது.
அண்ட் வந்து அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் என்னோட ஆண் உறுப்பை வந்து சர்ஜரி மூலமாக பெருசாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது?
ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் லைக் இந்த நிறைய social media, mass media and movies இதெல்லாம் பார்த்து ஒரு எக்ஸ்போஜர் இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரி ஒரு சைஸில் இந்த மாதிரியான ஒரு வித்தில் இருந்தால் தான் ஆணுறுப்பு வந்து லைக் இது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் there are lot of options. அதாவது ஆணுறுப்போட size மட்டும் இல்லாமல் அதனுடைய வித்தையும் நம்மளால் ஆல்ட்ரு பண்ண முடியும் வித் சர்ஜரிஸ். ஸோ இதுக்கு வந்து பினைல் இம்ப்ளான்ஸ் இருக்குது, இல்லை ஃபில்லர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஃபில்லர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது டு என்ஹான்ஸ், அதாவது அதை அதிகப்படுத்துறதுக்கு. பட் அது பண்ணியே ஆகணுன்ற அவசியம் கிடையாது. எந்த ஷேப்பாக இருந்தாலும் சைஸாக இருந்தாலும் it is normal. And ஒரு செக்ஷுவல் ப்ளஷருக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தைக்காக இருக்கட்டும், அதுக்கு சைஸோ இல்லை ஷேப்போ it doesn't matter. But ஒருவேளை அவர்களுக்கு இல்லை இப்படி இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுனா கண்டிப்பாக ஆக்மெண்டேஷன் சர்ஜரிஸ் இருக்குது. இம்ப்ளான்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து நம்ம செலுத்தி நம்ம பண்ண முடியும். இல்லை ஃபில்லர்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலியமாகவும் ஆக்மெண்ட் பண்ண முடியும் அதோட வித்து கண்டிப்பாக.
அண்ட் இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக வந்து இன்டர் கோர்ஸில் இல்லாட்டி வந்து அஹ், குழந்தை பிறப்பில் அது வந்து பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. பட் எல்லா ப்ரொசீஜர்ஸ்க்கும் சில சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை ரணங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பெரும்பாலும் இது வந்து ஃபர்டிலிட்டியோ இல்லை அவங்களுடைய செக்ஷுவல் பெர்ஃபார்மன்ஸையோ அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஹாய் மேம், எனக்கு செக் பண்ணும்போது வெரிகோசில் அப்படின்னு டாக்டர் வந்து சொன்னாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது. பட் எனக்கு அஞ்சாறு ட்ராப் தான் வந்து ஸ்பெர்ம் வெளில வருது. இதுக்கு என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ வெரிகோசீல்ன்றது விந்துப்பை சுற்றி இருக்கிற ரத்த குழாய்கள், அதில் எஸ்பெஷலி வெயின்ஸ் வந்து ரொம்ப என்லார்ஜாக இருக்கிறது தான் வெரிகோசீல் அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய நேரங்களில் இதில் பல கிரேட்ஸ் இருக்குது, grade one, grade two, grade three அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து சில நேரங்களில் சில பேருக்கு வலி இருக்கலாம், சில பேருக்கு வந்து இதனால செமன் ப்ரொடக்ஷன், அதாவது விந்தோட உற்பத்தி, விந்தோட குவாலிட்டி அஃபெக்ட் ஆகலாம். சில பேருக்கு வந்து செக்ஷுவல் பர்ஃபார்மன்ஸில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிபெண்டிங் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதுக்கான சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ அவங்க விந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு கண்டிப்பாக வெரிகோசீல் மட்டுமே ஒரு காரணமாக இருக்குன்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்கான்னு கண்டிப்பாக வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா விந்தோட வால்யூம், அதாவது செமன் வால்யூமே கம்மியாக இருக்குன்னா அதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் இந்த வெரிகோசீலாக இருக்கலாம். ஸோ இதே மாதிரி அந்த வால்யூம் கம்மியாகவே இருக்குது அண்ட் அவங்க வெரிகோசீல் அந்த ஸ்கேன்ஸ் பண்ணி அவங்க வெரிகோசீல்னு கண்டுபிடிக்கும் போது கிரேட் அதிகமாக இருக்குது, கிரேட் த்ரீ அந்த மாதிரி இருக்குன்னா தென் அவங்க சர்ஜரி பண்ணுறதன் மூலியமாக இது சேஞ்ச் ஆகுதா நம்மளால் பார்க்க முடியும். பட் வால்யூம்க்கு நிறைய நேரங்களில் இந்த வெரிகோசீலே ஒரு காரணமாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, மற்ற காரணங்கள் இருக்கலாம். வலியோ இல்லை ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டோ கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்தாலும் அவங்க வந்து சர்ஜரி is indicated. Surgery பண்ணுறதன் மூலியமாக இது வந்து அவங்களால ரிவர்ஸ் பண்ண முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வலியை பொறுத்தவரையில்.
இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா வந்து அஹ், எனக்கு வந்து டெஸ்ட் பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ்க்கு மோர் தென் பாயிண்ட் ஃபைவ் எனக்கு வந்து டெட் ஸ்பெர்ம்னு சொல்கிறாங்க. இது என்ன காரணமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ யூஸ்வலாக இந்த பாயிண்ட் ஃபைவ்னு அவங்க எதை குறிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ யூஸ்வலாக விந்துக்களோட எண்ணிக்கை வந்து மில்லியன் கணக்கில் தான் நம்ம வந்து நார்மல் அப்படின்னு சொல்லுவோம். Anything above thirty five to forty million is normal. அதே மாதிரி நீந்திர தன்மையில் சதவீதங்கள் பர்சன்டேஜ் வழியாக தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அதில் முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே நல்லா நீந்தக்கூடிய விந்துக்கள் வந்து அது நார்மல்னு சொல்லுவோம், ப்ரோக்ரெசிவ்லி மொட்டைல். அதே மாதிரி மார்ஃபாலஜி, உருவமைப்பு வந்து அட்லீஸ்ட் நாலு சதவீதம் விந்துக்களுக்கு நார்மலாக இருக்கும். இதுதான் க்ரைட்டீரியா. இப்போ டெட் ஸ்பெர்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, லைக் கம்ப்ளீட்டாக எல்லாமே டெட் ஸ்பெர்ம்ஸாக இருக்குது, ஒரு ஃபைவ் மில்லியனோ இல்லை ரொம்ப கம்மியாக தான் உயிரணுக்களே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற, அதுதான் அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கான காரணம் பல விஷயங்கள். அவங்களோட லைஃப் ஸ்டைல், நடைமுறை வாழ்க்கையிலேருந்து, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட வெயிட் அதிகமாக இருக்கலாம், உடல் பருமன் அதிகமாக இருக்கலாம், அதனால ஹார்மோன்ஸ் அஃபெக்ட் ஆகலாம், அதனால விந்து ப்ரொடக்ஷன் அஃபெக்ட் ஆகலாம். அவங்க ஸ்மோக் பண்ணுறதோ இல்லை ட்ரிங்க் பண்ணுறதோ இல்லை அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸில் மாற்றங்கள் இருக்கிறதோ இல்லை அவங்களுக்கு வந்து சரியான exercise you know form exercise எதுவும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதோ, ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக இருக்கிறதோ, இல்லை நைட்டில் அதிகமாக ஒர்க் பண்ணுறதோ, இல்லை அவங்க லேப்டாப்ஸ் அண்ட் மற்ற நிறைய radio active like signals send பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப க்ளோஸாக ஹேண்டில் பண்ணுறதோ, இல்லை கெமிக்கல்ஸ் அண்ட் அதிக ஹீட் எக்ஸ்போஜருக்கு இருக்கிற எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதனாலையும் இந்த மாதிரி விந்தணுக்கள் அதிகமாக குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்ன காரணம் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சால், எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது, ஹார்மோனா இல்லை ரத்த ஓட்டமா என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க முடிஞ்சால் இதை இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மெடிக்கலாகவும் நம்மளால் மெடிசின்ஸ் மூலியமாக இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்க முடியும். பட் இதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் எவ்வளோ ஏர்லியராக எடுக்கிறாங்களோ அவ்வளோ பெட்டர். முக்கியமாக லைஃப் ஸ்டைல் காரணங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அல்லது ஜெனட்டிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது.
அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, டாக்டர் எனக்கு ஏர்லி மார்னிங் வந்து எனக்கு எரெக்ஷனே ஏற்பட மாட்டேங்குது, நான் வந்து நைட் ஷிஃப்ட்டும் பண்ணுறேன், இது ஆண்மை குறைவா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது விரைப்பு தன்மையில் ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது அப்படின்றது எப்போ, அதாவது ஒரு நார்மல் எரெக்ஷன், ஒரு ஹெல்தியான ஒரு விரைப்பு தன்மை அப்படின்றது எந்த டைமில் அவங்க ஒரு செக்ஷுவல் கான்டாக்டில் இல்லை ஒரு தாம்பத்தியத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் ஆணுறுப்போட விரைப்பு நார்மலாக இருக்கணும் அண்ட் பெனிட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். ஆணுறுப்பு பெண்ணுறுப்புக்குள்ளே செலுத்தி அதற்கப்புறம் விந்தணுக்கள் ரிலீஸ் ஆகிறது தான் ஒரு நார்மல் எரெக்ஷன். ஆனால் இப்போ இவங்க சொல்கிற மாதிரி காலை நேரங்களில் வந்து அவங்களுக்கு சரியாக எரெக்ஷன் இல்லை, இல்லை சில பேருக்கு நைட்டில் சில எரெக்ஷன்ஸ் இல்லைனாலும் அது எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் தான். அது கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி அந்த ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, இல்லை நரம்புகள் ஏதாவது தளர்ச்சி இருக்கா, இல்லை அங்கே போக அந் அங்கே இருக்க ஹார்மோன்ஸில் ஏதாவது குறைபாடு இருக்கான்றதை கண்டுபிடிச்சி சரி செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா வந்து சில பேருக்கு எப்போவுமே விரைப்புத்தன்மையில் பிரச்சனைகள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சில நேரங்களில் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும், சில நேரங்களில் பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், ரொம்ப வந்து அவங்க இப்போ நைட்ஸில் அவங்க ஒர்க் பண்ணுறதுனால அவங்களோட ஓவரால் லைக் ஸ்லீப் பேட்டர்ன் எல்லாமே ஷிஃப்ட் ஆகுறதுனாலையும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது.
அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி வந்து கேர்ள் பேபி, எனக்கு செகண்ட் பேபி ட்ரை பண்ணும்போது நான் செக் பண்ணும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா ஏசோஸ்பெர்மியா இருக்குது அப்படின்னாங்க. இது என்ன காரணமாக இருக்கும் டாக்டர், இது எதனால அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இப்போ எசூஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லும் போது விந்துக்களோட எண்ணிக்கை ஒன் மில்லியனுக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்றது தான் எசூஸ்பெர்மியா. ஸோ நிறைய நேரங்களில் ரிப்போர்ட்டில் வந்து ஜீரோன்னு இருக்கும். ஸோ அதை பார்க்கும்பொழுது ஆண்களுக்கு இமீடியட்டாக they'll get very upset. ஏன்னா வந்து ஜீரோ அப்படின்னும் போது என் விந்துக்களே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டு நினைப்பாங்க. பட் யூஸ்வலாக மில்லியன் கணக்கில் தான் நம்ம விந்துக்களை கவுண்ட் பண்ணுவோம். ஸோ ஒன் மில்லியன் இல்லை அப்படின்னாலே அதை வந்து எசூஸ்பெர்மியா, விந்துக்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வரும். ஆனால் அதில் பலாயிரக்கணக்கான விந்துக்களோ பல நூறு விந்துக்களோ இருக்கலாம். பட் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒன் பர்சன்ட்டோ டூ பர்சன்ட் சான்ஸ் தான் இருக்குது அவங்க இயற்கையாக கன்சீவ் ஆகிறதுக்கு. ஏன்னா வந்து விந்துக்கள் சரியாக ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அந்த விந்துக்கள் நீந்தி போய் ஒரு கருக்குழாய்க்குள்ளே போய் ஒரு விந் முட்டையோடு சேர்ந்து ஒரு கருவாக மாறுறதுல சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ முதல் குழந்தை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அவங்க ஒரு விந்து டெஸ்ட் பண்ணலை, அவங்களுக்கு தெரியல அந்த டைமில் என்ன கவுண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்படின்னா சில நேரங்களில் வந்து கொஞ்சம் குறைவாக அப்போ இருந்திருக்கலாம். போக போக அது அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இப்போ அவங்க drinking, smoking, sugar, B P, thyroid இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு இப்போ வந்திருக்கு, இல்லை அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஏதாவது நைட்டில் ஒர்க் பண்ணுறது இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி மாற்றங்கள் வந்திருக்குன்னா அதனால கூட இந்த மாதிரியான குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் ஏஜுமே ஒரு ஃபேக்டராக இருக்கலாம். லைக் இப்போது இந்த மாதிரி ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது சில பேருக்கு ஆண்களுக்கு விந்தணுக்கள் வெகு வேகமாக குறைய ஆரம்பிக்கும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அது எக்ஸாக்டாக நம்மளால் வரையறை சொல்ல முடியாது, இந்த ஏஜ் குரூப் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஜெனட்டிக்காக அவங்க ஃபேமிலியில் இருக்க ப்ராப்ளமாக இருக்கலாம். பட் ரொம்ப சீக்கிரமாக மேரேஜ் பண்ணும்போது, ரொம்ப சீக்கிரமாக ஒரு முதல் குழந்தைக்கு பிளான் பண்ணும்பொழுது அவங்களால எளிதில் கன் கன்சீவ் ஆக முடியும். ஏன்னா அப்போ விந்தணுக்களோட எண்ணிக்கையாக இருக்கட்டும், நீந்திர தன்மையாக இருக்கட்டும் நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்கு அடுத்த குழந்தை ரொம்ப ஒரு பெரிய கேப் விட்டு பிளான் பண்ணும்போது சில நேரங்களில் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அவர்களுக்கு இப்போ விந்தணுக்கள் இவ்வளோ குறைபாடு ஏற்படும் பொழுது கன்சீவ் ஆகிறதுல ஒரு பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இதற்கு வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டரை மீட் பண்ணணும். ஒருவேளை முக்கியமான காரணங்கள் ரத்த குழாய் அடைப்பு, இல்லை அந்த டக்டில் ஏதாவது பிளாக் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால அவங்களுக்கு எசூஸ்பர்மியா அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்ற மாதிரி மூன்று மாதம் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஒரே டெஸ்ட் பார்த்து இல்லை நம்மளுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி முடிவுகளுக்கு வரக்கூடாது. ஒரு வீ மந்த்லி ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்து அதோட ஆவரேஜ் என்னவோ அதில் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது எண்ணிக்கை எவ்வளவோ, நீந்திரத்தன்மை எவ்வளவோ, உருவமைப்பு எவ்வளவோ, அதுதான் அவங்களோட ஆக்சுவல் கவுண்ட், மொட்டிலிட்டி அண்ட் மார்ஃபாலஜியாக இருக்கும். அதுலேயும் எல்லா முறையுமே கம்மியாக தான் இருக்குது, இல்லை ஜீரோவில் தான் இருக்குது அப்படின்னா அப்போ ஒரு டாக்டர் அணுகி என்ன தீர்வுகள் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். யூஸ்வலாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அவர்கள் நவீன முறைகள், கருத்தரிப்பு முறைகள் லைக் இக்ஸி, அப்போ வந்து அவங்க விந்து பையிலேருந்தே டீசா அப்படின்ற மு முறை மூலியமாக ஸ்பெர்ம்ஸை நம்ம எடுத்து நம்ம நவீன முறைகள், கருத்தரிப்பு முறைகள் மூலியமாக கன்சீவ் ஆக பிளான் பண்ண முடியும் அவங்களோட ஃபீமேல் பார்ட்னரோட. அப்படி இல்லை அப்படின்னா தானமாக பெற்ற விந்துக்கள் மூலியமாக அவர்களால் கன்சீவ் ஆக முடியும். பட் முதல்ல இதற்கு என்ன காரணம், என்ன தீர்வுகள்ன்றதை ஒரு டாக்டரை போய் அவங்க அணுகுனா தான் கண்டுபிடிக்க முடியும்.
மேம், அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா வந்து இந்த செக்ஷுவல் லைஃப் அப்படின்னு வரும்போது என் பார்ட்னர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு நாள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மறுநாள் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த இன்ட்ரெஸ்ட் வேரி ஆகிட்டே இருக்குது மேம், இதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ ஒரு பார்ட்னர்ஸ்குள்ளே ஒரு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஒரு ஒருத்தருக்கு வேரிடாக இருக்குது அப்படின்றது is a normal phenomenon. ஏன்னா இப்போ லைஃப் ஸ்டைலில் வந்து லைக் ஒரு ஒருத்தர் வேறு டைமிங்ஸில் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து when they are trying to be intimate contact அப்படின்னும் போது அதை கொஞ்சம் ப்ரீ பிளான்டாகவும் அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எப்போவுமே வச்சுக்கிறது is always better. ஏன்னா ரெகுலராக ஒரு செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கணும், அதே மாதிரி பொசிஷன்ஸ், அதே மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணணுன்ற பொழுது சில நேரங்களில் ஒரு ப்ரிஃபரன்ஷியலாகவே அவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் ப்ரையாரிட்டிஸ் லைக் வேறு விஷயங்களில் ஒரு கான்சன்ட்ரேஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் difference in opinions or difference in perspectives ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கு என்ன பண்ணலான்னா, ஒரு காமனாக ரெகுலராக ஒரு கேஷுவல் செக்ஷுவல் கான்டாக்ட், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை டூ டேஸ் ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரீ பிளான்ட் ஆகும். அதுக்கு ஒரு ஒரு முறை ஒரு ஒருத்தர் இனிஷியேட்டிவ் எடுக்கிறதும் it will always be better. ஏன்னா எப்போவுமே நிறைய நேரங்களில் இப்போ ஒரு தம்பதியினரை மீட் பண்ணும்போது இதர் ஆண்கள் தான் அதற்கான இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க, not the women, இல்லை வந்து விமன் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு காமனான ஒரு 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 ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை ஒரு காமனான ஒரு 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 கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படி இல்லாமல் ஒரு கேஷுவல் செக்ஷுவல் கான்டாக்டில் என்னென்ன மாதிரி விஷயங்கள், என்னென்ன மாதிரி வேரியேஷன்ஸ் கொண்டு வரலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் நியூவாக ட்ரை பண்ணலாம், எந்தெந்த பொசிஷன்ஸ் ரொம்ப ப்ரிஃபரன்ஷியலாக இருக்குது, ப்ளெஷரபிளாக இருக்குன்றதை அவங்க பார்ட்னரோட கம்யூனிகேட் பண்ணி அதற்கான ஒரு ப்ரீ பிளான்டான ஒரு மைண்ட் செட்குள்ளே போகும்பொழுது, இப்போ இந்தந்த டேஸில் we are like gonna plan, அதுக்கான ஒரு செட்டிங் அவங்க மைண்டில் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணும்பொழுது யார் இனிஷியேட் பண்ண போகிறா அப்படின்றதையும் ஆல்ரெடி ஒரு கம்யூனிகேஷன் பெட்டராக இருக்கும்போது it can இந்த மாதிரி அன்னெசரி கான்ஃப்ளிக்ஸோ இல்லை ஒரு டிஃப்ரென்ஸ் இன் ஒப்பீனியனோ இல்லை சில நேரங்களில் செக்ஷுவல் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸையோ அவாய்ட் பண்ண முடியும். ஏன்னா நிறைய நேரங்களில் ரொம்ப செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் ஆர் ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் பொழுது இன்னொரு பார்ட்னர் இன்ட்ரெஸ்டடாக இல்லாதப்போ அது வந்து ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளேயோ ஒரு இல்லை ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்குள்ளேயோ தள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது the other partner. So அப்படி இல்லாமல் அது ஒரு ப்ரீ பிளான்டாகவும் ரொம்ப ஒரு இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் அதை ஒரு ஒரு முறையும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகும்போது அது வந்து ஒரு ருட்டீனாக இல்லாமல் it will be more interesting and more அந்த கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ளே இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் ஒரு இன்டிமசி அதை பில்ட் பண்ணுறதுக்கு it's always better.
So நன்றி doctor, thank you so much.
Thank you so much.
Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition two by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினேழு மாலை ஆறு முப்பது. Ticket link in the description.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.